ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், டிஎன்பிஎஸ்சிக்கு குரூப் 4க்கான டெஸ்ட் பேட்ச் ஒரு பக்கம் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்கு. ஸோ 6 to 12 Tamil already முடிச்சுட்டுங்க. நம்ம 6 to 12 overall test மட்டும் தான் வைக்கணும். ஆனால் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், செகண்ட் கிரேடு டீச்சருக்கான மறுபடியும் 6 to 12 Tamil book start பண்ண போகிறோம். ஸோ மறுபடியும் ரிவிஷன் போல் அதை பண்ணுறவங்க வந்து பண்ணிக்கலாங்க, உங்களுக்கு அதுவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது இல்லாமல் நம்ம ஜிகேல வந்து பார்த்தீங்கன்னா 10 கொஸ்டின்ஸ், டெய்லி 10 கொஸ்டின்ஸ் வந்து சிலபஸ் வைஸாக போட்டுட்ருக்குங்க. அதில் ஆல்ரெடி 40 கொஸ்டின்ஸ் பார்த்துட்டோம். இப்போ 41வது கொஸ்டின் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஸோ அது இல்லாமல் நம்ம தனித்தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம். ஸோ செகண்ட் கிரேட் டீச்சருக்கு தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம். அண்ட் TNPSC group 4 தனி டெஸ்ட் குரூப் வச்சுருக்கோம். அதுக்கான லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் அந்த லிங்க்கில் போய் அந்த டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரிங்க கைஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிலபஸில் எப்பவும் போல் ஃபஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ் தாங்க. ஸோ சயின்ஸ்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். சயின்ஸை பொறுத்தவரை நம்ம அமிலங்கள் காரங்கள் தான் பார்த்துட்டு இருக்கோம். அது அமிலங்கள் காரங்கள் முடிச்சிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிஹெச் மதிப்புகள். ஓகேங்களா? ஸோ சில பொருட்களோட அந்த பிஹெச் மதிப்புகளை பற்றி தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ பிஹெச் மதிப்பை கண்டுபிடிச்சது யார்? எஸ்பிஎல் சாரன்சன். பிஹெச் மதிப்பை எப்படி கண்டுபிடிக்கலாம், அதுக்கான ஃபார்முலா என்ன எல்லாமே நம்ம வந்து பார்த்துட்டோம். இப்போ அதனோட தொடர்ச்சியாக வந்து சில பொருட்களோட பிஹெச் மதிப்புகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இரைப்பை வந்து பார்த்தீங்கன்னா 2. பாருங்கள், இங்கே பொருந்தா இணை எது அப்படின்னு கேட்டிருக்கோம். ஸோ இரைப்பை வந்து 2. ஓகேங்களா? ஸோ கைஸ், இது தவறு தாங்க. ஓகேங்களா? ஏன்னா இங்கே டைப்பிங் மிஸ்டேக். இரைப்பை வந்து பார்த்தீங்கன்னா 1 வந்திருக்கணும். ஓகேங்களா? இரைப்பையோட பிஹெச் மதிப்பு வந்து 1. வினிகர் வந்து 3. ஓகேங்களா? வினிகரோட பிஹெச் மதிப்பு 3, இது கரெக்டு தான். ஆரஞ்சோட பிஹெச் மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா 3.5, இதுவும் கரெக்டு தான். சோடா நீரோட பிஹெச் மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா 4 வரணும். ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் என்னென்னா டிங்க. ஓகேங்களா? ஏன்னா சோடா நீருக்கும் திராட்சைக்கும் 4 தான் வரணும் அதனோட பிஹெச் மதிப்பு. ஓகேங்களா? அப்போ இங்கே தவறாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டி தான். ஸோ இது டைப்பிங் மிஸ்டேக், இங்கே வந்து 1ன்னு வந்திருக்கணும். ஓகேங்களா? அப்போ இரைப்பைக்கான பிஹெச் மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா 1. ஓகேங்களா? அப்போ வினிகருக்கு வந்து 3, ஆரஞ்சுக்கு வந்து 3.5, சோடா நீருக்கு வந்து 5. சரிங்களா? சரி கேஸ், அடுத்து நம்ம பார்க்க போகிறது கரண்ட் அஃபேர்ஸ். ஸோ எப்பவும் போல் வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ் முடிச்சதுக்கப்புறம் நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்ப்போம். கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்கலாம் பாருங்கள். ஸோ லாஸ்ட்டாக நம்ம கரண்ட் அஃபேர்ஸில் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தோம். ஸோ இப்போ குடியரசு தின விழாவில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர் யாருன்னு கேட்டிருந்தோம். ஸோ பிரான்ஸ் அதிபரான இமானுவேல் மேக்ரான் தான் வந்து அது கலந்து நின்றார். அதான் அதுக்கான ஆன்சர். சரி, அதை ஞாபகம் வச்சுங்க. அடுத்து இந்தியாவில் அதிக முறை பட்ஜெட் தாக்கல் செய்தவர் யார்? பாருங்க, இப்போ பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்காங்க மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன். ஸோ அது சார்ந்த கேள்விதாங்க. ஸோ அதிக முறை வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டை தாக்கல் செய்தவர் யார்? ஸோ யாருன்னு பார்த்தீங்கன்னா யாருங்க? மொரார்ஜி தேசாய். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ அதிக முறை வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டை தாக்கல் செஞ்சாருன்னா மொரார்ஜி தேசாய் தான் அதிக முறை தாக்கல் செஞ்சுக்கிறாரு, 10 முறைங்க. ஓகேங்களா? ஸோ ப சிதம்பரம் வந்து பார்த்தீங்கன்னா 9 முறை தாக்கல் பண்ணியிருப்பார். இப்போ நிர்மலா சீதாராமன் வந்து பார்த்தீங்கன்னா 6வது முறையாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பட்ஜெட்டை வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ பண்ணாங்க இல்லைங்களா? ஸோ அப்போ 6வது முறையாக வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் தாக்கல் பண்ணது நிர்மலா சீதாராமன். ஸோ அதிகமாக யார் பண்ணிக்கிறாங்கன்னா மொரார்ஜி தேசாய் தான் 10 முறை பண்ணியிருக்காரு, ப சிதம்பரம் 9 முறை. முதல் முதல்ல ஸோ சுதந்திர இந்தியாவின் முதல் பட்ஜெட்டை தாக்கல் செய்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சண்முகம் செட்டி.
ஓகேங்களா? அப்போ பாருங்கள், முதல் பட்ஜெட்டை தாக்கல் செய்தவர் சண்முகம் செட்டி, அதிக முறை தாக்கல் செய்தவர் மொரார்ஜி தேசாய், இப்போ பட்ஜெட்டை தாக்கல் செய்தவங்க நிர்மலா சீதாராமன் 6வது முறை. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ப. சிதம்பரம் 9 முறை பண்ணியிருக்காரு. ஓகேங்களா? சரி கேஸ், இதுக்கான ஆன்சர் மொரார்ஜி தேசாய், அதனால ஞாபகம் வச்சுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஜியாகிரஃபி. ஸோ ஜியாகிரஃபியை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எரிமலைகள் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோங்க. ஓகேங்களா? ஸோ எரிமலைகள் இல்லாத நாடு எது? ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு கொஞ்சம் டைம் கிடைக்கும் பாருங்கள், அதில் நீங்கள் ஆன்சர் தெரிஞ்சால் நீங்கள் என்ன பண்ணலாம், ஆன்சர் கூட நீங்கள் வந்து போட்டு பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ எரிமலை இல்லாத நாடு எது? ஸோ எரிமலைகள் இல்லாத நாடு எது எதுன்னு பார்த்தீங்கன்னா எதுங்க? ஆஸ்திரேலியா. ஓகேங்களா? இதுக்கான ஆன்சர் வந்து டி தாங்க. ஸோ ஆஸ்திரேலியாவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா எரிமலைகளே வந்து இல்லைங்க. ஓகேங்களா? ஸோ ஆஸ்திரேலியாவில் என்ன இல்லை? எரிமலைகள் வந்து இல்லை. ஸோ ஆசியா, வட அமெரிக்கா, ஐரோப்பா போன்ற கண்டங்களை பார்க்குறப்ப வந்து பார்த்தா அங்கே எரிமலைகள் குறைவாக தான் இருக்கும். அதுலேயும் ஆஸ்திரேலியாவில் எரிமலைகளே வந்து இல்லை. ஓகேங்களா? அப்போ எரிமலைகள் இல்லாத வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா, டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா கென்யாலே பார்த்துருக்கோம் நம்ம. கென்யாவில் வந்து பார்த்தீங்கன்னா எரிமலை இருக்குது. அதாவது செயலிழந்த எரிமலையான கென்யா எரிமலை வந்து பார்த்தோன்னா காணப்படுது, நம்ம பார்த்துருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இத்தாலியில் வந்து பார்த்தீங்கன்னா எட்னா எரிமலை வந்து காணப்படுது. அடுத்து ஜப்பானில் வந்து பார்த்தீங்கன்னா பியூஜியா எரிமலை அப்படின்ற எரிமலை வந்து காணப்படுதுங்க. ஓகேங்களா? அப்போ ஆஸ்திரேலியாவில் தான் எரிமலைகள் காணப்படுதுல, டி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து பாருங்கள், நம்ம வந்து ஹிஸ்ட்ரியை பொறுத்தவரை நம்ம வந்து பார்த்தோன்னா நம்ம குப்தாஸ் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ குப்தாஸ் பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெகஸ்தனிஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுற்றுப்பயணம் வந்திருப்பாருங்க. அப்போது வெளிநாட்டு பயணியாக வந்து வந்திருப்பார். ஸோ அவர் என்ன பண்ணியிருப்பார்? சரி, ஆன்சர் நான் முதல்ல சொல்லிட்டேன். கரும்பையும் பருத்தியையும் தேனை உற்பத்தி செய்யும் மூங்கில் என்றும் கம்பளி வளரும் செடி என்றும் குறிப்பிட்டவர். பாருங்க, கரும்பை வந்து என்ன சொல்லியிருக்காரு? தேனை உற்பத்தி செய்யும் மூங்கில் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பருத்தி என்னன்னு சொல்றாரு? கம்பளி வளரும் செடி அப்படின்னு சொல்லிட்டு பருத்தியை வந்து சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ அப்போ அவரோட குறிப்புகளில் இந்த மாதிரி கரும்பை வந்து தேனை உற்பத்தி செய்யும் மூங்கில் அப்படின்னு குறிப்பிட்டதும், பருத்தியை வந்து கம்பளி வளரும் செடி அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டவர் யார் அப்படின்றது தான் நம்மளுக்கான கேள்வி. அதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பி மெகஸ்தனிஸ். ஓகேங்களா? ஸோ மெகஸ்தனிஸ் என்ன பண்ணியிருக்காரு? தன்னோட குறிப்புகளில் இப்படி கரும்பையும் பருத்தியும் வந்து குறிப்பிட்டிருக்காரு. அப்போ பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகே கைஸ், அடுத்து நம்ம கான்ஸ்டியூஷன். ஸோ கான்ஸ்டியூஷனை பொறுத்தவரை இது நம்ம முதல்ல இருந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ முக்கியமான விதிகள் தாங்க நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இறுதியாக நம்ம வந்து என்ன பண்ணோம்? இந்த மத்திய அரசோட அலுவலக மொழி எது? ஸோ 343. மாநில அரசோட அலுவலக மொழி எது? 345 அப்படின்ற தலைமை நம்ம வந்து பார்த்தோம். ஓகேங்களா? இப்போ அதனோட தொடர்ச்சா முக்கியமான விதிகள், முக்கியமான விதிகள்லையும் ரொம்ப முக்கியமான விதிகள் தான் இப்போ நம்ம பார்க்க வரோம். இது அடிக்கடி கேட்கக்கூடிய முக்கியமான விதிகள். விதி 352 தேசிய நெருக்கடி நிலை பிரகடனம். ஓகே, என்னதுங்க? விதி 352 தேசிய நெருக்கடி நிலை பிரகடனம். ஆமாங்க, கரெக்டு தாங்க. ஸோ விதி 352 என்ன சொல்லுதுன்னா தேசிய நெருக்கடி நிலை பிரகடனத்தை தான் வந்து சொல்லுது. கரெக்டு தாங்க. அடுத்து விதி 356 மாநில நெருக்கடி நிலை. ஆமாங்க, இதுவும் கரெக்ட் தான். விதி 356 மாநில நெருக்கடி நிலை பிரகடனத்தை பற்றி தான் வந்து சொல்லுது. அடுத்து விதி 358 தேசிய நெருக்கடி நிலையின் போது விதி 20 மற்றும் எதுங்க விதி 20 மற்றும் 21 தவிர மற்ற உரிமைகள் செயல்பாட்டினை நிறுத்தி வைத்தல். தவறுங்க. ஏன்பா? ஏன்னா 358 என்ன சொல்லுதுன்னா தேசிய நெருக்கடி நடக்கிறப்போ அடிப்படை உரிமைகள் நிறுத்தி வைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது தான் விதி 358. ஆனால் விதி 359 என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா அதுதானே சொல்லுது, 20, 21 தவிர மற்ற அடிப்படை உரிமைகள் எல்லாமே என்ன பண்ணணும், நிறுத்தி வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ 20, 21 மட்டும் என்ன பண்ண முடியாது, நம்மளால் நிறுத்தி வைக்க முடியாது. ஓகேங்களா? அப்போ அடிப்படை உரிமைகளில் 20, 21 தவிர மற்றவற்றை நிறுத்தி வைக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய விதி தான் வந்து பார்த்தீங்கன்னா எதுங்க, 359. அப்போ 358 சொல்லுது, தேசிய நெருக்கடி அப்போ நம்ம அடிப்படை உரிமைகளை வந்து நிறுத்தி வைக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய விதி தான் வந்து பார்த்தீங்கன்னா 358. ஸோ இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. 358 அடிப்படை உரிமைகளை நிறுத்தி வைக்கலாம்னு சொல்லுது. ஆனால் 359 என்ன சொல்லுதுன்னா 20, 21 தவிர நீங்கள் என்ன பண்ணுங்கள், மீதியை வந்து நீங்கள் நிறுத்தி வைங்க. ஓகேங்களா? ஸோ 20 என்ன சொல்லுதுன்னா குற்றங்களுக்காக ஒருத்தர் தண்டிக்கப்படுறதுலேருந்து பாதுகாக்கக்கூடிய உரிமை 20, ஒருத்தரோட வாழும் உரிமை. அப்போ இந்த ரெண்டு உரிமைகளை தவிர மீதி என்ன பண்ணலாம், மீதி எல்லா உரிமைகளை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், நிறுத்தி வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து விதி 360 நிதி நெருக்கடி நிலை பிரகடனம், இதுவும் கரெக்டு தாங்க. ஓகேங்களா? அப்போ 352 தேசிய நெருக்கடி நிலை கரெக்டு தான், 356 மாநில நெருக்கடி நிலை கரெக்டு தான், 358 தான் அங்கே தப்பாக இருக்குது. ஸோ அடிப்படை உரிமை நிறுத்தி வைக்கலன்னு வரணும். அது குறிப்பிட்ட 20, 21 எங்கே சொல்லுதுன்னா 359 சொல்லுது. 361 பார்த்தீங்கன்னா நிதி நெருக்கடி நிலை, இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? சரி, உங்களுக்கு ஒரு கேள்விங்க. இது முறை வந்து பார்த்தீங்கன்னா மாநில நெருக்கடி நிலை வந்து எத்தனை முறை கொண்டு வரப்பட்டிருக்கு, தேசிய நெருக்கடி நிலை எத்தனை முறை கொண்டு வரப்பட்டிருக்கு அப்படின்றத நீங்கள் வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஓகேங்களா? சரிங்களா? அடுத்த வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள், அதை நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஜியாகிரஃபி பார்த்துட்டோம். அடுத்து நம்ம கான்ஸ்டியூஷன் பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது எக்கனாமிக்ஸ். எக்கனாமிக்ஸை பொறுத்தவரை நம்ம ஐந்தாண்டு திட்டங்கள் தான் பார்த்துட்டு இருக்கோங்க. ஸோ ஐந்தாண்டு திட்டத்தை பொறுத்தவரை நம்ம ரஷ்யாவிலேருந்து எடுத்து வந்ததாக நம்ம வந்து பார்த்தோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் ஐந்தாண்டு திட்டம் எரடோமர் மாதிரி அடிப்படையாக கொண்டதாக இருக்கும் பார்த்தோம். இது வெட்டு திட்டமாக இருக்கும். 1951 to 56 வரலும். இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் 56 to 61 வரலும். இது மெக்லனோபிஸ் அடிப்படையாக கொண்டதாக இருக்கும்னு நம்ம பார்த்தோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் இது காட்கில் திட்டம் அழைக்கப்படுது, 61 to 66. So அப்போ முதல் மூன்று திட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் அடுத்தடுத்த 5 வருடங்கள் வந்து கரெக்டாக வந்துட்டு இருக்குங்க. ஆனால் அதுக்கப்புறம் 66 to 69 திட்ட விடுமுறை காலமாக ஓராண்டு திட்டங்களாக வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கும், கொண்டு வரப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் தான் நான்காவது ஐந்தாண்டு திட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ரொம்ப முக்கியமானதுங்க. அதனால தான் நான் ஒவ்வொரு வீடியோலும் திருப்பி முதல்ல இருந்து ரிவிஷன் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ 69 to 74 தான் நான்காவது ஐந்தாண்டு திட்டம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தோல்வி அடைந்த திட்டம் தான். ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் 74 to 79 அதுவும் கண்டினியூ ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா 4.4 நிர்ணயிச்சிருப்பாங்க, ஆனால் வெற்றி பெற்றிருக்கும். ஆனால் இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், ஒரு வருடத்துக்கு முன்னாடி வந்து இதை முடிச்சிட்டு இருப்பாங்க 78ல். ஸோ டிபி தார் தான் வந்து இதுக்கு என்ன பண்ணியிருப்பார், முன்வரைவு வந்து ஏற்படுத்தியிருப்பார். அடுத்து ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் வறுமை ஒழிக்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து ஒரு வளர்ச்சி எட்டிய திட்டமாக தான் இருக்கும். ஏழாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா பொதுத்துறை விட தனியார் துறைக்கு முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. இதுவும் வளர்ச்சி காணப்படும். ஸோ ஏழாவது திட்டம் 85 90க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டு திட்டங்களாக வந்து கொண்டு வந்திருப்பாங்க. 90 91, 91 92 இரு ஓராண்டு திட்டங்களாக வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்து ஐந்தாண்டு திட்டங்களுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது திட்டத்துக்கு முன்னால் சுழல் திட்டம் கொண்டு வந்திருக்கும். ஸோ அதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எட்டாவது ஐந்தாண்டு திட்டம் பார்த்தோம். ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 92 to 97. ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம் 97 to 2002. ஓகேங்களா? ஸோ சமூக நீதியுடன் கூட வளர்ச்சி அதுக்கு முக்கிய பங்கு வச்சிருப்பாங்க. அடுத்து 10வது ஐந்தாண்டு திட்டம் லாஸ்ட் வீடியோவில் நம்ம பார்த்துருப்போம். ஸோ என்ன பண்ணியிருப்பாங்க, தலா வருமானத்தை 2 மடங்காக உயர்த்தணும் அப்படின்றத இலக்கா நிர்ணயிச்சிருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வறுமையை வந்து 5% குறைக்கணும்னு நிர்ணயிச்சிருப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8% நிர்ணயிச்சாலும் ஒரு 7.2% மட்டும்தான் வந்து என்ன பண்ணியிருக்கும், இது வந்து இலக்கை வந்து நிர்ணயிச்சிருக்கும், எட்டிருக்கும். ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது 11ஆம் ஐந்தாண்டு திட்டம் 2007 2012ஆம் ஆண்டுகளில் கொண்டு வரப்பட்டது. ஆமாங்க, 2007லேருந்து 2012ஆம் ஆண்டுக்குள்ளே கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் ஐந்தாண்டு திட்டம். கரெக்டு தாங்க. இதனோட முக்கியமான நோக்கம் விரைவான அதிகமான உள்ளடக்கிய வளர்ச்சி ஆகும். ஆமாங்க, விரைவான அதிகமான உள்ளடக்கிய வளர்ச்சி தான் அதனோட முக்கியமான நோக்கமாக இருந்தது. இதுவும் கரெக்டு தான். வளர்ச்சி இலக்கு 8.1, ஸோ 8.1% நிர்ணயிச்சாங்க. ஆனால் எவ்வளோ தான் நம்மளால் அடைய முடிஞ்சதுன்னா 7.9 தான் நம்மளால் வந்து அடைய முடிஞ்சது. அப்போ எல்லாமே அங்கே சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் டி, அனைத்தும் சரி. ஓகேங்களா? ஸோ அப்போ 2007 to 2012 என்னோட முக்கியமான நோக்கம் விரைவான அதிகமான உள்ளடக்கிய வளர்ச்சி. ஸோ 8.1 நிர்ணயிச்சாங்க, ஆனால் 7.1 தான் நம்ம வந்து அடைஞ்சோம். சரி, அடுத்து செவன்த் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. செவன்த் வந்து பார்த்தீங்கன்னா சட்ட மறுப்பு இயக்கத்துடன் தொடர்பற்றது எது? ஓகேங்களா? ஸோ கைஸ், நம்ம பாருங்கள், ஐஎன்சியை பொறுத்தவரை நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ ஐஎன்சிலேருந்து ஒரு டவுட் ஒன்று ஒருத்தர் நண்பர் கேட்டிருந்தாங்க. இந்த வீடியோட எண்டிங்கில் அதை நான் கிளியர் பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஸோ சட்ட மறுப்பு இயக்கத்தோட தொடர்பற்றது இது. நம்ம இதுக்கு முன்னால் லாகூர் ஐஎன்சி மாநாடு பார்த்தோம். அது ஜவஹர்லால் நேரு தலைமையில் லாகூரில் நடைபெற்றிருக்கும். அதில் தான் ராவி ஆற்றங்கரையில் என்ன பண்ணியிருப்பாங்க, மூவர்ண கொடியேற்றி ஜனவரி 26 1930 குடியரசு தின விடுதலை நாளாக கொண்டாடுவோம்னு சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் தான் ஜனவரி 26 1950 அரசமைப்பு கொண்டு வரப்பட்டது அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? அதுக்கடுத்து இப்போ நம்ம பார்க்க போகிறது சட்ட மறுப்பு இயக்கம் 1930ங்க. ஓகேங்களா? ஏன்னா நம்ம காலவரிசை பிரகாரம் தான் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். 1930 மார்ச் 12 காந்தி தனது 79 சீடர்களுடன் சட்ட மறுப்பு இயக்கத்தை தொடங்கினார். ஆமாங்க, கரெக்டு தாங்க. ஸோ இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லாகூர் மாநாடு முடிஞ்சதுக்கப்புறம் இந்த நேரு அறிக்கை என்ன பண்ணிருக்க மாட்டாங்க, ஏற்றுக்க மாட்டாங்க. நேரு என்ன பண்ணியிருப்பாரு, நாங்கள் வந்து விடுதலை நாளாக கொண்டாட போகிறோம்னு சொன்னதை வந்து ஏற்றுன்னு இருக்க மாட்டாங்க. காந்தி ஒரு 16 அம்ச கோட்பாட்டை அறிவிச்சிருப்பாரு. அதையும் இர்வின் பிரபு வந்து என்ன பண்ணியிருப்பாரு, நிராகரிச்சிட்டு இருப்பாரு. ஸோ இதில் என்ன பண்ணியிருப்பாங்க, கொஞ்சம் கடுப்பாக இருப்பாங்க. அப்போ 1930 பிப்ரவரி என்ன பண்ணியிருப்பாரு, தன்னோட சபர்மதி ஆசிரமத்தில் கூடி காந்தி தலைமையில் உப்பு சட்டத்தை மீற அந்த சட்டமறுப்பு இயக்கத்தை வந்து என்ன பண்ணுறாரு, எடுக்கிறதுக்கு முடிவு எடுக்கிறார் சபர்மதி ஆசிரமத்தில். அதன் அடிப்படையில் தான் 1930 மார்ச் 12 அன்னைக்கு என்ன பண்ணுறாரு, தன்னோட சீடர்களோட சபர்மதி ஆசிரமத்திலிருந்து என்ன பண்ணுறாரு, நடைபயணமாக வந்து சட்டமறுப்பு இயக்கத்தை தொடங்குறாரு. அப்போ இது கரெக்டு தான். 1930 ஏப்ரல் 5 பாருங்க, மார்ச் 12 ஸ்டார்ட் பண்றாரு. அதே 1930 ஏப்ரல் 5 தண்டியை அடைந்து 6ஆம் நாள் உப்பு சத்தியாகிரகத்தை தொடங்கினார். ஆமாங்க. ஸோ ஏப்ரல் 5 என்ன பண்றாரு, நடைபயணமாக போறாரு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 200 மைல்கள் 385 கிலோமீட்டர் நடைபயணமாக போய் கிட்டத்தட்ட ஒரு 24 நாட்கள் என்ன பண்றாரு, நடைபயணமாகவே போய் என்ன பண்றாரு, ஏப்ரல் 5 தண்டி அடைஞ்சு என்ன பண்றாரு, உப்பு காய்ச்சுறாரு. அங்கே அப்போ சத்தியாகிரகத்தை வந்து மேற்கொள்றாரு.
சட்ட மறுப்பு இயக்கத்தை வந்து மேற்கொள்கிறாரு. அப்போது காந்தி கைது செய்யப்பட்டு ஏர்வாடா சிறையில் அடைக்கப்பட்டார். ஆமாங்க. ஸோ காந்தி என்ன பண்ணுறாங்க, கைது செஞ்சு என்ன பண்ணுறாங்க, ஏர்வாடா சிறையில், பூனேல இருக்கக்கூடிய ஏர்வாடா சிறையில் வந்து என்ன பண்ணிடுறாங்க, அடைச்சிடுறாங்க. இதுவும் கரெக்டு தாங்க. காந்திக்கு பிறகு ராஜாஜி தலைமையேற்றார். இதுதாங்க தவறு. ஏன்பா? ஏன்னா காந்திக்கு பிறகு தலைமையேற்றவர் யாருன்னா அப்பாஸ் தியாப்ஜி. ஸோ காந்தி ஜெயிலுக்கு போனதுக்கப்புறம் இந்த சட்ட மறுப்பு இயக்கத்துக்கு யார் தலைமை ஏற்றிருப்பார்? அப்பாஸ் தியாப்ஜி அப்படின்றவர் தான் வந்து தலைமை ஏற்றிருப்பார். அப்போ டி ஆப்ஷன் தான் இங்கே தவறாக இருக்குது. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அப்போ இந்த கதையை நல்லா பார்த்துங்க கைஸ். ஸோ இப்போ லாகூர் ஐஎன்சி மாநாட்டோட அந்த அறிக்கையை வந்து எடுக்க மறுத்ததாலையும் காந்தியோட 11 அம்ச கோட்பாட்டை நிராகரிச்சதாலையும் என்ன பண்ணியிருப்பாங்க, ஸோ உப்பு சட்டத்தை மீறத்தை வந்து இது முடிவு எடுத்திருப்பாங்க. அதனால சீடர்களோட சபர்மதி ஆசிரமத்தில் மார்ச் 12 அன்னைக்கு கிளம்பி 1930 ஏப்ரல் 5 தண்டி அடைஞ்சிருப்பார். அதுக்கு அடுத்த நாள் உப்பு சத்தியாகிரகத்தை வந்து மேற்கொண்டிருப்பார். அதனால் கைது பண்ணி ஏர்வாடா சிறையில் அடைச்சிருப்பாங்க. அப்போது இந்த சட்டமறுப்பு இயக்கத்தை, உப்பு சத்தியாகிரகத்தை வந்து ஏற்று நடத்தினவர் யாருன்னா அப்பாஸ் தியாப்ஜி தான் வந்து ஏற்று நடத்திருப்பார். ஓகேங்களா? சரிங்க கைஸ். ஸோ இதே நேரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூரத் மாவட்டத்தில் உப்பு மண்டி என்ன பண்ணியிருப்பாங்க, சரோஜினி நாயுடு வந்து தாக்கி இது பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதே டைமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டேல் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வரிகொடை இயக்கத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். ஓகேங்களா? சரிங்க கைஸ். ஸோ இதுலேருந்து உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்குறேன். ஸோ காந்தியை தேநீர் கிண்ணத்தில் எழுந்த புயல் என கூறியவர் யார்? ஓகேங்களா? ஸோ இந்த டைம் தான் என்ன பண்ணியிருப்பாருன்னா காந்தியை வந்து விமர்சித்திருப்பார் ஒரு ஆங்கிலேயர். காந்தி வந்து தேநீர் கிண்ணத்தில் கிளம்பிய ஒரு புயல் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பார், அவர் வந்து காந்தி வந்து விமர்சித்திருப்பார். அது யார் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. யூனிட் 8ங்க. ஸோ யூனிட் 8 பொறுத்தவரை நம்ம இதழ்கள் தான் பார்த்துட்டு இருக்கோம். இதழ்கள் இதழோட ஆசிரியர்கள் நம்ம வந்து பார்த்தோம். ஸோ லாஸ்ட் வீடியோவில் நம்ம பார்த்தோம். இப்போ அதனோட தொடர்ச்சி அதே தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். பெரியார் விடுதலை மற்றும் குடியரசு. ஆமாங்க, பெரியார் நடத்திய இதழ்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா விடுதலை மற்றும் குடியரசு, கரெக்டு தாங்க. அடுத்து வாவேசு வந்து பார்த்தீங்கன்னா பாலபாரதம். பாலபாரதம் அப்படின்றது நடத்தினவர் வந்து பார்த்தீங்கன்னா வாவேசு, கரெக்டு தாங்க. பாரதி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா. ஸோ பாரதியார் வந்து இந்தியா அப்படின்ற சிவப்பு நிற இதழை வெளியிட்டிருப்பார், அதுவும் கரெக்டு தாங்க. ஓகேங்களா? அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் டி, அனைத்தும் சரி. அப்போ பாருங்க, நம்ம லாஸ்ட் வீடியோ இந்த வீடியோ சேர்த்து நம்ம பார்க்கலாம். மறைமலை அடிகள் வெளியிட்ட அந்த இதழோட பெயர் அறிவுக்கடல். சீபா ஆதித்தனார் வெளியிட்ட அந்த இதழோட பெயர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழன் தமிழ்கொடி. பாரதிதாசன் வெளியிட்ட அந்த இதழோட பெயர் வந்து பார்த்தீங்கன்னா குயில். தென்மொழி மற்றும் தமிழ்ச்சிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பெருஞ்சித்திரனார். விடுதலை குடியரசு வந்து பெரியார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாலபாரதம் வந்து வாவேசு, இந்தியா வந்து பாரதியார். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் அப்படியே ஞாபகம் வச்சுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது 9வது கொஸ்டின், யூனிட் 9ங்க. ஸோ யூனிட் 9ஐ பொறுத்தவரையிலும் அதையும் நம்ம வந்து தொடர்ச்சியாக நம்ம வந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ யூனிட் 9ல் நம்ம லாஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து பார்த்துருப்போம் எழுத்தறு விகிதத்தை வந்து நம்ம வந்து பார்த்துட்டு இருப்போம். கேரளா தான் எழுத்தறு விகிதம் அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம். பீகாரில் எழுத்தறு விகிதம் குறைவாக இருக்குது அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம இந்தியாவோட நகரமயமாக்கம். ஸோ நகரமயமாக்கம்னா அது எப்படி எந்த அளவுக்கு வளர்ச்சி அடையுதோ அதை நம்ம நகரமயமாக்கம்னு சொல்லுவோம். இந்தியாவில் கோவா மாநிலம் மிகுந்த நகரமயமாக்கப்பட்ட பகுதியாக உள்ளது. ஆமாங்க, கரெக்ட் தாங்க. ஸோ இந்தியாவிலே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக நகரமயமாக்கப்பட்ட பகுதியாக எது இருக்குடானா கோவா தான் இருக்குது. கரெக்ட் தாங்க. இமாச்சல பிரதேசம் குறைந்த நகரமயமாக்கப்பட்ட பகுதியாக உள்ளது. ஆமாங்க, அதை குறைந்த நகரமயமாக்கப்பட்ட பகுதியாக எது இருக்குடானா நம்ம இமாச்சல பிரதேசம் தான் காணப்படுது. இதுவும் கரெக்டு தான்.
யூனியன் பிரதேசங்களுக்கிடையில் புதுடெல்லி மற்றும் சண்டிகர் மிகுந்த நகரமயமாக்கப்பட்ட பகுதியாகும். ஸோ யூனியன் பிரதேசங்களை எடுத்து பார்த்தோன்னா புதுடெல்லியும் சண்டிகரும் வந்து பார்த்தோன்னா அதிகமான நகரமயமாக்கப்பட்ட பகுதியாக வந்து இருக்குது. இதுவும் கரெக்டு தான். மாநிலங்களில் இரண்டாவதாக தமிழ்நாடும் அதைத் தொடர்ந்து கேரளா மற்றும் மகாராஷ்டிராவும் உள்ளன. பாருங்கள், அதிகமாக நகரமயமாக்கப்பட்ட மாநிலங்களில் ரெண்டாவதாக கோவாக்கு அடுத்து எது இருக்குன்னா தமிழ்நாடு இருக்குது, அதுக்கப்புறம் கேரளா இருக்குது, அதுக்கப்புறம் மகாராஷ்டிரா இருக்குது. இதுவும் கரெக்டு தான். அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்குது. அப்போ டி தாங்க அதுக்கான அனைத்தும் சரி ஆன்சர். அப்போ அதிகமாக நகரமயமாக்கப்பட்ட மாநிலம் கோவா, குறைவான நகரமயமாக்கப்பட்ட மாநிலம் இமாச்சல பிரதேசம். ஸோ யூனியன் பிரதேசங்களில் புதுடெல்லியும் சண்டிகர் தான் அதிகமாக வந்து என்ன பண்ணியிருக்காங்க, நகரமயமாக்கியிருக்காங்க. ஸோ ரெண்டாவது இடத்துல தமிழ்நாடும் அதை தொடர்ந்து கேரளாவும் மகாராஷ்டிராவும் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது 10வது கொஸ்டின் மேக்ஸுங்க. ஓகேங்களா? ஸோ மேக்ஸை பொறுத்தவரை நம்ம ஒரு ஒரு டைப்பாக நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். இப்போ பாருங்கள், ஏ மற்றும் பியின் ஊதிய விகிதம். ஸோ ஏ மற்றும் பியோட ஊதிய விகிதம் எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 3:4. அவர்களின் செலவு ஊதிய விகிதம் 2:3. அவர்களோட செலவு ஊதிய விகிதம் எவ்வளோங்க? 2:3. செலவு எவ்வளோ பண்ணுறாங்க? 2:3 பண்ணுறாங்க. அவர்களோட சேமிப்பு, ஸோ அவர்கள் ஒவ்வொரு மாதமும் ரூபாய் 6000 சேமிக்கின்றனர். எவ்வளோ சேமிக்கிறாங்க? ரூபாய் 6000 சேமிக்கின்றனர் எனில் ஏயின் ஊதியம் யாது? ஸோ ஏவோட ஊதியம் நம்மளுக்கு கேட்குறாங்க. அப்போ பாருங்கள், நம்மளும் அவங்களோட ஊதியம் எவ்வளோ நம்மளுக்கு தெரிஞ்சு 3:4ங்க. நம்மளுக்கு தெரியாதனால நம்ம என்ன பண்ணலாம், அதை 3x × 4xன்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? 3x 4x நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அவங்களோட சேமிப்பு தொகை நம்மளுக்கு கிடச்சிருச்சு. ஓகேங்களா? ஆனால் அவங்களோட செலவின விகிதமும் நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க 2:3ன்னு. சரிங்களா? இப்போது அப்போ வாங்குற சம்பளத்துலேருந்து எவ்வளோ சேமிக்கிறாங்கன்றதை நம்ம கழிச்சிட்டா அப்போ செலவு பண்ணுறது எவ்வளோ நம்மளுக்கு தெரிஞ்சிடும் இல்லையா? அப்போது 3x - 6000 equal to 2 by 4x - 6000 by 3. ஓகேங்களா? இது புரியுதுங்களா? அப்போ இது உங்களோட ஊதிய விகிதம். அதில் 6000 சேமிக்கிறாங்கன்னா அப்போ மீதி எவ்வளோ செலவு பண்ணுறாங்கன்னா 2 இது செலவு பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம என்ன பண்ணுறோம், அதை வச்சு நம்ம ஒரு ஃபார்முலா கொண்டு வரோம். ஓகேங்களா? இப்போ நான் அதை எங்கே தெளிவாக எழுதுகிறேன் பாருங்கள். 3x - 6000 by 4x - 6000 equal to 2 by 3. ஓகேங்களா? அப்போ நம்ம எப்பவும் போல் என்ன பண்ண போகிறோம், கிராஸ் மல்டிப்ளை பண்ண போகிறோம். 3 × 3 9x minus, ஓகேங்களா, 3 6 18. அப்போ எவ்வளோ வரும்? 18,000 வரும். ஈக்குவல் இந்த கிராஸ் மல்டிப்ளை 4 2 8x minus 6 2 12. ஓகேங்களா? அப்போ எவ்வளோ வரும்? 12,000 மைனஸ் 12,000 வரும். அப்போ நம்ம எப்பவும் போல் எக்ஸ்லாம் ஒரு பக்கம் கொண்டு வந்துக்கலாம், மைனஸ்லாம் ஒரு பக்கம், ப்ளஸ் மைனஸ் ஒரு என்ன பண்ணலாம், ஒரு பக்கம் நம்ம என்ன பண்ணிக்கலாம், கொண்டு போய்க்கலாம். ஓகேங்களா? அப்போ நம்ம இங்கே ப்ளஸ் இந்த பக்கம் கொண்டு வரப்போ என்ன ஆகும்னு பாருங்கள். எக்ஸ் இந்த பக்கம் கொண்டு வரப்போ 8xன்றது இந்த பக்கம் வரப்போ மைனஸாக வந்து மாறும். ஓகேங்களா? அப்போ 9x - 8x equal to, ஓகேங்களா, அப்போ என்ன மாறும்? 9x - 8xாக மாறும். ஓகேங்களா? அப்புறம் மைனஸ் ஏற்கனவே 12,000 மைனஸில் இருக்குது. இந்த பக்கம் மைனஸில் இருக்கிற 18,000 அந்த பக்கம் போகிறப்ப ப்ளஸ்ஸாக மாறும், ப்ளஸ் 18,000. ஓகேங்களா? அப்போ இதில் போயிடுச்சுன்னா ஒரு எக்ஸ் தான் மிஞ்சும். அப்போ இதில் 12,000 சரி 18,000 12,000 கழிச்சா 16,000 வந்து மீதி இருக்கும். சரிங்களா? சாரி, 6,000 தான் வந்து மீதி இருக்கும். ஓகேங்களா? அப்போ எக்ஸோட வேல்யூ எவ்வளோ நம்மளுக்கு தெரிஞ்சிச்சா? 6,000 தெரிஞ்சிச்சு. அப்போ நாங்கள் ஏவோட ஊதியம் நம்மளுக்கு ஈஸியாக தெரிஞ்சிட போகுது. அப்போ ஏவோட ஊதியத்தை எடுத்து என்ன பண்ண போகிறோம்? அங்கே சப்ஸ்டியூட் பண்ணலாம் பாருங்கள். ஏ எவ்வளோங்க? 3 இன்ட்டு எக்ஸுங்க. ஓகேங்களா? அப்போ 3 இன்ட்டு 6,000, 3 இன்ட்டு 6,000 எவ்வளோ வரப்போகுது? 18,000 வரப்போகுது. அப்போ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? 18,000. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்த தாங்க இந்த கொஸ்டின் கொஞ்சம் நீங்கள் நல்லா பார்க்கணும். ஏன்னா ஊதிய விகிதம் கொடுத்துருக்காங்க, செலவு நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும்? எவ்வளோ சேமிக்கிறாங்கன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ ஊதியத்துலேருந்து நம்ம சேமிக்கிறத கழிச்சா செலவு எவ்வளோன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிட போகுது. அதை வச்சு இந்த நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா நீங்கள் ஆன்சர் வந்து எடுத்துடலாம். ஓகேங்களா? சரி, இந்த மேக்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். சரி, நம்ம நண்பர் ஒருத்தர் என்ன பண்ணியிருந்தாங்க, ஒரு டவுட் ஒன்று கேட்டிருந்தாங்க. 39 கொஸ்டின் வந்து 7 கொஸ்டின் வந்து எனக்கு புரியலன்னு. ஆமாங்க, அது நான் டைப்பிங் வந்து மாற்றி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கண்டிப்பாக அதனால தான் கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருக்கும். ஸோ என்ன ரீசன் அப்படின்னா சைமன் குழுவுடன் தொடர்பற்றது எது அப்படின்றதாங்க அந்த கொஸ்டின். ஓகேங்களா? சைமன் குழுவுடன் தொடர்பற்றது எது? ஏன்னா சைமன் குழு வந்து எதுக்கு நிர்ணயிக்கிறாங்கன்னா 1919வது ஆண்டு சட்டத்தை ஆராயத்துக்காக அமைக்கப்பட்ட குழு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைமன் குழு. ஓகேங்களா? ஸோ இது 1927லேயே எங்கே அங்கே இங்கிலாந்தில் வந்து அமைச்சிருவாங்க. ஓகேங்களா? அவங்க அதுக்கப்புறம் கிளம்பி தான் அங்கே வருவாங்க. அதில் ஒருத்தர் கூட இந்தியர் இருக்க மாட்டாங்க. அதனால் பிரச்சனைகள் ஆகும். அதே டைமில் சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா தீர்மானம் கொண்டு வந்து என்ன பண்ணுவாங்க, ஸோ இது பண்ணியிருப்பாங்க. அந்த டைமில் சைமன் ஒரு கண் துடைப்பு அப்படின்னு சொன்னவர் வந்து பார்த்தீங்கன்னா மோதிலால் நேரு. ஸோ இதெல்லாம் பாப்பா நடந்துட்டு இருக்கும். அதே நேரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சைமனுக்கு எதிராக வந்து போராட்டம் பண்ணுறப்ப சாண்டர்ஸ் அப்படின்ற அந்த ஆங்கிலேய அதிகாரியால் பஞ்சாப் சிங்கமான லாலா லஜபதி ராய் கொல்லப்பட்டிருப்பார். அதுக்கு பதிலடியாக வந்து பார்த்தீங்கன்னா பகத்சிங் சாண்டர்ஸை கொன்றிருப்பார். இதெல்லாமே அங்கே நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? இதெல்லாம் அதில் நடந்துருந்ததுங்க. இப்போ என்னன்னா இங்கே அந்த 1927 அமைக்கப்பட்ட சைமன் குழு இந்தியா வராங்க இல்லையா? ஸோ இந்தியா வந்துட்டு 1929 மார்ச் 31 பம்பாயில் கிளம்பி 1929 பிப்ரவரி 18 சென்னைக்கு வந்தது. இதான் வந்து பழசுங்க, நம்ம அந்த கொஸ்டினில் டைப் பண்ணது. ஆனால் திருத்தம் பாருங்கள், கீழே டைப் பண்ணியிருக்கேன். எப்படி வந்திருக்கணும் அப்படின்னா 1929 பிப்ரவரி 18 சென்னைக்கு வந்தது. ஓகேங்களா? அப்போ அங்கே அமைக்கப்பட்ட 1927 இங்கிலாந்தில் அமைக்கப்பட்ட அந்த சைமன் குழு இந்தியாவுக்கு வந்துட்டு அப்படியே சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறாங்க. அந்த 1919வது அந்த சட்டத்தை வந்து பற்றி ஆராயத்துக்காக அப்படி சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறப்ப தான் 1929 பிப்ரவரி 18 சென்னைக்கு வந்து அங்கே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் 1929 மார்ச் 31 பம்பாய்க்கு போய் பம்பாயிலேருந்து இங்கிலாந்துக்கு போகிறாங்க. ஏன்னா அவங்க என்ன பண்ணணும், எத்தனை போய் அந்த அறிக்கையை சமர்ப்பிக்கணும் இல்லைங்களா? அங்கே எத்தனை சமர்ப்பிக்கிறாங்க. அப்போ எப்படானா 1930 என்ன பண்ணுறாங்க, எத்தனை சைமன் குழு வந்து அறிக்கையை வந்து சமர்ப்பிக்கும். ஓகேங்களா? சரி கேஸ், இப்போ உங்களுக்கு கிளியர் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதை நான் மாற்றி டைப் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அப்போ 1929 பிப்ரவரி 18 சென்னைக்கு வந்துட்டு மறுபடியும் அங்கேருந்து மார்ச் 31 பம்பாயிலேருந்து என்ன பண்ணுறாங்க, இங்கிலாந்துக்கு கிளம்பி போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் கைஸ். ஓகேங்களா? ஸோ மாற்றி தான் நான் டைப் பண்ணிட்டு இருக்கேன். அதனால் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆயிருக்கும். இப்போ கண்டிப்பாக கிளியர் ஆகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ கிளியர் ஆயிடுச்சு அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி வேறு என்ன டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you guys.